ஹலோ எவ்ரிஒன், உங்கள் எல்லாரையும் மீண்டும் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷங்க. இந்த வீடியோவில் ஒப்பீடு செய்தல், அதாவது நம்மளை இன்னொருத்தரோட compare செய்தல், அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். சாதாரணமாக நம்மளோட ஃபேமிலி, ஃப்ரெண்ட்ஸ், யா சோசியல் மீடியாவில் கூட ரெண்டு நடிகர்கள், ரெண்டு டீம்ஸ், ரெண்டு பிளேயர்ஸ் இவங்கெல்லாம் வந்து ஒப்பீடு செஞ்சு பார்ப்பாங்க. இது வந்து நல்லதா, இந்த மாதிரி ஒப்பீடு செய்யறதுனால என்னென்ன விளைவுகள்லாம் ஏற்படுது அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒப்பீடு செய்கிறது அப்படிங்கிறது நல்லதுதானா அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா கண்டிப்பாக நல்லது கிடையாதுங்க. ஏன் ஒப்பீடு செஞ்சால் தானே நம்ம திறமை என்னங்கிறது நமக்கு தெரியும் அப்படிங்கிறீங்களா? கண்டிப்பாக கிடையாதுங்க. ஏன்னா நம்ம எல்லாரும் தனித்தன்மை வாய்ந்தவர்கள். அதாவது நம்ம எல்லாருக்கும் வெவ்வேறான திறமைகள் இருக்கு. எறும்பு கூட தன் கையால் அதோட உயரத்தை அளந்து பார்த்துச்சுன்னா பல ஜான்கள் இருக்குங்க. இந்த ஒப்பீடு செய்யறதுனால என்னென்னலாம் நடக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நீங்க ஷாக் ஆயிடுவீங்க. அது விழிப்புணர்வோட உங்க மனசுல ஒப்பீடு செஞ்சாலும் சரி, அல்லது உங்களையே அறியாம உங்க ஆள் மனசுல ஒப்பீடு செஞ்சாலும் சரி, நான் சொல்ற இந்த நிகழ்வுகள்லாம் கண்டிப்பா நடக்கும். அது என்னென்னங்கிறத ஒவ்வொன்றா பார்க்கலாம். முதல்ல நம்மளோட மகிழ்ச்சி நம்மளை விட்டு போயிடுங்க. நம்ம செய்கிற ஒப்பீடு, உதாரணத்துக்கு அவன்கிட்ட கார் இருக்கு, நம்மக்கிட்ட கார் இல்லையே, அவன் வசதியாக இருக்கான், நம்ம வசதியாக இல்லையே, அவள் அழகாக இருக்கா, நம்ம அழகா இல்லையே, இந்த மாதிரி நம்ம செய்கிற ஒப்பீடுனால நம்மளோட மகிழ்ச்சியும் நிம்மதியும் நம்மளை விட்டு போயிடுங்க. அதெல்லாம் இருக்கிறவங்க அதெல்லாம் இருக்கிறதுனாலேயே உங்களை விட கஷ்டப்படலாம். ஸோ ஒப்பீடு செய்கிறது அப்படிங்கிறது அவசியம் இல்லாத ஒன்று. ரெண்டாவது, சுயமதிப்பு அப்படிங்கிறது போயிடும். உதாரணத்துக்கு ஒரு வீட்டில் ரெண்டு குழந்தைங்க இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னால், அதில் ஒரு குழந்தைகிட்ட இருக்கிற திறமையை சொல்லி இன்னொரு குழந்தைய திட்டுனாங்கன்னு சொன்னால் அந்த திட்டு வாங்குற குழந்தை தன்னோட சுயமதிப்பை இழந்துடும். அதனால அந்த குழந்தைக்கு தான் மேலேயே ஒரு மரியாதைங்கிறது இல்லாமல் போயிடும். மூணாவதா, ஒப்பீடு பண்ணுறதுனால நீங்கள் உங்களுடைய தன்னம்பிக்கையை இழக்க நேரிடும். நீங்கள் ஒப்பீடு பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மற்றவங்களால முடிகிறது உங்களால் முடியலையே அப்படிங்கிற எண்ணம் வரும். நீங்கள் மற்றவங்கள விட திறமசாலியாக கூட இருக்கலாம். இந்த முறை உங்களோட திறமை குறைவாக வெளிப்பட்டிருக்கலாம், அல்லது வேற ஒரு விஷயத்தில் நீங்கள் ஒரு லெஜண்டாக கூட இருக்கலாம். அதை புரிஞ்சுக்காம நீங்கள் உங்களை மற்றவங்களோட ஒப்பீடு செய்கிறதுனால உங்களோட தன்னம்பிக்கையை இழக்க நேரிடலாம். தன்னம்பிக்கையே போயிடுச்சுன்னா அப்புறம் எப்படிங்க ஜெயிக்கிறது? ஒப்பீடு பண்ணீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் மகிழ்ச்சி, நிம்மதி, சுயமதிப்பு, தன்னம்பிக்கை இதெல்லாம் போயிடும். ஏன் ஒப்பீடு செய்யக்கூடாது அப்படிங்கிறதுக்கு இது எல்லா காரணத்தையும் தாண்டி இன்னொரு காரணமும் இருக்கு. அது என்னன்னா, எப்படி ஒப்பீடு செய்யணும் அப்படிங்கிறது நம்ம யாருக்கும் தெரியாது. அதுக்கு ஒரு உதாரணத்தை மகாபாரத கதையிலிருந்து பார்க்கலாம். மகாபாரத போர் உக்கிரமா நடக்குது. அர்ஜுனனும் கர்ணனும் ஒருவருக்கொருவர் மோதிக்கிறாங்க. அப்ப அர்ஜுனன் ஒரு அம்பை எடுத்து கர்ணனை நோக்கி போடுறாரு. அந்த அம்பு கர்ணனுடைய தேரை பல அடிகள் பின்னோக்கி தள்ளுது. வெகுண்டு எழுந்த கர்ணன் ஒரு அம்பை எடுத்து அர்ஜுனோட தேரை நோக்கி போடுறாரு. அந்த அம்பு அர்ஜுனுடைய தேரை ஒரு அரை அடி பின்னோக்கி நகர்த்துது. அப்போது அர்ஜுனுக்கு சாரதியா இருந்த கண்ண பகவான் பலே கர்ணா அப்படின்னு சொல்றாரு. அதை பார்த்து ஆச்சரியமடைந்த அர்ஜுனன், என்ன கிருஷ்ணா, நான் கர்ணனுடைய தேரை பல அடிகள் பின்னோக்கி தள்ளினேன், அதை பாராட்டுறதை விட்டுட்டு கர்ணன் ஒரு அரை அடி என்னோட தேரை பின்னோக்கி தள்ளினா அதை போய் பாராட்டுறியே அப்படின்னு சொல்லி கேட்கிறாரு. அதற்கு கிருஷ்ணர் புன்னகைத்தவாறே சொல்கிறார், அர்ஜுனா, கர்ணனின் தேரில் கர்ணனை தவிர்த்து அவனது தேரோட்டி மட்டுமே இருக்கிறான். அவனும் சாதாரண மனிதன். ஆனால் உனது தேரில் சிவனின் அம்சமான ஆஞ்சநேயர் உனது தேரின் கொடியில் இருக்கிறார். மேலும் பரம்பொருளான நானும் உனது தேரில் இருக்கிறேன். அப்படி இருந்தும் கர்ணனால் உன்னுடைய தேரை அரையடி நகற்ற முடியுமானால் அவனுடைய வில்லாற்றலை எப்படி பாராட்டாமல் இருக்க முடியும் என்று கேட்கிறார். அதாவது கிருஷ்ணர் அர்ஜுனனின் தேரில் இருப்பது மொத்த பிரபஞ்சத்தின் எடையும் அர்ஜுனனின் தேரில் இருப்பதற்கு சமம். இப்ப புரியுதுங்களா நமக்கு ஏன் ஒப்பிட தெரியாதுன்னு? நம்மளோட ஒப்பீடு எல்லாமே அர்ஜுனனை போலதான் இருக்கும். நம்ம எல்லாருக்கும் ஒரே மாதிரியான திறமைகள் இல்லை. அதனால ஒப்பீடுங்கிறது அவசியமே இல்லாத ஒன்று. நீங்க நீங்களாகவே இருங்க, அதுதான் சரி. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு சொல்லி நம்புறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பற்றின உங்களது கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. மீண்டும் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் Bharaama Vijayan. Bye bye, take care.